இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சிகளாலும் அதன் பின் உருவான காங்கிரஸ் ஆட்சிகளாலும் இந்தியர்களுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவானது. ஆங்கிலேயர்களால் மேற்கத்திய கலாச்சாரம் புகுத்தப்பட்டு நமது கலாச்சாரத்தின் மீது தவறான கண்ணோட்டத்தை நம் நாட்டு மக்களே வைத்திருந்தனர். அதன் பிறகு வந்த காங்கிரஸ் ஆட்சி சோவியத் யூனியனை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருந்ததே தவிர நம் பாரம்பரியத்தில் ஊறிப்போன சமத்துவத்தை அது பார்க்கவில்லை. இருந்த போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் இயக்கம் டாக்டர் ஹெக்டேவரால் தோற்றுவிக்கப்பட்டு இந்தியர்களுக்குள் நம் மண்ணின் மீதும் கலாச்சாரத்தின் மீதும் பற்றை விதைத்து வந்தது. அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அரசியல் அதிகாரத்திலும் இந்துத்துவ சக்தியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாநிலங்களை வென்று தற்போது மத்தியில் தொடர்ந்து மூன்றாவது முறை வெற்றிகரமாக ஆட்சி செய்து வருகிறது. பாஜகவின் இந்த கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சி வெறும் ஆட்சி நிர்வாகத்தில் நமது பாரம்பரியத்தை காப்பதும் மேம்படுத்துவதும் என்பது மட்டுமல்லாமல் நாட்டு மக்களின் சிந்தனையிலும் நல்ல மாற்றத்தை செய்து வருகின்றன. நம் கலாச்சாரத்தின் சிறந்த அடையாளமாக திகழ்ந்து வரும் பிரதமர் மோடியை நம் நாட்டு மக்கள் முன்னோடியாக நினைத்து இந்த மண்ணின் மீதும் அதன் நம்பிக்கை மீதும் பற்றை வளர்த்து கொண்டு வருகின்றனர். இப்படி நாட்டு மக்களின் சிந்தனையில் மாற்றம் நிகழ்ந்தது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jayshakar சமீபத்தில் பேசியிருக்கிறார். மும்பையில் காஞ்சி மடாதிபதி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமி பெயரிலான தேசிய விருதுகள் வழங்கும் விழாவில் காணொலி வாயிலாக அவர் பேசும் பொழுது, நம் நாட்டின் மீது பற்று இல்லாமல் பாரதம் வளர்ச்சி அடைய இயலாது. தற்போதைய தாராளமயமான உலகில் தொழில்நுட்பமும் பாரம்பரியமும் ஒரு சேர இருத்தல் வேண்டும். உலகம் முழுவதும் தவறான பழக்க வழக்கங்கள், நெருக்குதலுக்கு உட்பட்ட வாழ்க்கை முறை, பருவநிலை பிரச்சனைகள் நிலவும் நிலையில் இந்திய பாரம்பரியத்தில் இருந்து இந்த பிரச்சனைகளுக்கு விடைகளை அதிலிருந்து நாம் பெற முடியும். இதை உலகம் உணர்வதற்கு முன் முதலில் நாம் நம் நாட்டின் பாரம்பரியத்தை புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நம் பாரம்பரியம் கலாச்சாரம் குறித்தான பெருமை நமக்கு இருக்க வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாக வெளியிலிருந்து இறக்குமதி செய்தவற்றை போற்றி நம் பாரம்பரியத்தை மறந்துவிட்டோம். அது வசதியாக இருந்தது என்றும் நினைத்தோம். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் நம் நாட்டின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் தான் சிறந்தது என்பதை புரிந்து கொண்டோம். மக்களின் மனநிலையில் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. நம் நாகரிகத்தால் தனித்துவம் பெற்று சிறந்த நாடாக இந்தியா திகழ்கிறது. அதனால்தான் நமது கலாச்சாரம் உலக நாடுகளை வெகுவாக ஈர்த்துள்ளது. நாம் நம் நலனை மட்டுமே பாராமல் பிறர் நலனையும் சேர்த்தே பார்ப்பதே நம் பாரம்பரியமாகும் என்று கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.